சில வாக்கியங்களை சில வாக்கியங்களாக மாற்றுவதற்கான வினா உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பொதுவாக செய்தி வாக்கியத்தை விடைவு வாக்கியமாக மாற்றுறது, செய்தி வாக்கியத்தை ஆச்சரிய வாக்கியமாக மாற்றுறது, இப்படி பல விதத்தில் உங்களை மாற்ற சொல்கிறாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப எளிமையானதாக நம்ம கற்றுக்கிட்டோம்னா எல்லாவற்றுக்கும் ஒரு ஷார்ட்கட்டாக ஒன்று வச்சுக்கணும் நம்ம. இப்போது செய்தி வாக்கியத்தை வினா வாக்கியமாக எப்படி மாற்றலாம் அப்படின்னா, ஒரு செய்தி வாக்கியம் என்ன? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. இது ஒரு செய்தி. மாமல்லபுரத்துக்கு சுற்றுலா சென்றனர், இது செய்தி. இதை வினாவாக மாற்றணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயம் என்னென்னா, இறுதி அசை இருக்குது பார்த்தீங்களா, இறுதி எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஒரு ஆவணாவை சேர்த்துற வேண்டியதுதான். இப்போ ஆவணா சேர்க்கனாக்கா டூவில் உள்ள ஊ போய் மீதம் உள்ள ஆவணம் சேர்ந்தால் இட்டு கூட்டலா டான்னு வந்துடும். அப்போ மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டா வினா வந்துடும். மாமல்லபுரத்துக்கு சுற்றுலா சென்றனர், இங்கே எருங்கிற மெய்யெழுத்தே இருக்குது, அதோட ஆவணாவை சேர்த்துட்டோம்னா மாமல்லபுரத்துக்கு சுற்றுலா சென்றனரா அப்படின்னா ஆமாம், மாமல்லபுரத்துக்கு சுற்றுலா சென்றனர், நமக்கு விடை வந்துடும். மாற்றாந்தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டா? ஆமாம், மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. அப்போது செய்தி வாக்கியத்துடைய இறுதியில் ஆவணாவை சேர்த்துட்டோம்னா, அதாவது நேரடியாக சேர்க்காம மெய்யெழுத்தாக இருந்தால் ஆவணா சேர்த்து அந்த மெய்யெழுத்தோடு உயிர்மெய் எழுத்தாக வந்துடும். உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்தாக இருக்கிற பொழுது அதில் உள்ள உகரம்லாம் போய் மீதம் உள்ள அந்த மெய்யெழுத்தோடு ஆகாரம் சேர்ந்து உங்களுக்கு வினா வாக்கியமாக வினா வாக்கியமாக மாறிவிடும். அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். அதனால் நம்ம வாக்கியங்களை வந்து ரொம்ப எளிமையாக கண்டுபிடிப்பதற்கு ஷார்ட்கட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த வாக்கியமாக இருந்தாலும் அது கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் நம்ம விடை கொடுத்துடலாம். அதனால் இந்த TET எக்ஸாமில் நீங்கள் வந்து தமிழில் வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். அதுக்கு நிறைய பயிற்சி தான் வேணும். சில நிறைய புற்றிசூ போல் சேனல்ஸ் இப்போ வந்துருக்குது. அவங்க எல்லாம் பழைய வினாத்தாளை வச்சு விடையை மட்டுமே சொல்கிறாங்க. விடையை மட்டும் சொல்லி பிரயோஜனமே இல்லை. அதுதான் விடை இருக்குது, அந்த விடை எவ்வாறு வந்ததுன்னு சொல்லணும். அதுதான் நம்மளுடைய சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய வரும். இதில் வந்து உங்களுக்கு பயன்பட்டாக்கா நல்லா ஷேர் பண்ணி நீங்கள் நீங்களும் பயன்பட்டுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பயன்பட வைங்க. நன்றி, வணக்கம்.